அனைவருக்கும் வணக்கம். நேத்திக்கு தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு கொடுங்கன்னு அன்போட கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ADMK பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிச்சார். அதில் முக்கியமான முதல் வாக்குறுதியாக அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 2000 ரூபாய் அறிவிச்சிருந்தாரு. அப்போ ஒரு நிருபர் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கடுமையான கடன் சுமை இருக்கே, எப்படி சமாளிப்பீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொன்னாருன்னு பாருங்க.
முன்கூட்டியே இந்த தேர்தல் அறிக்கை ஏற்கனவே அவங்க 1000 ரூபாய் டிஎம்கே கொடுத்துருக்காங்க ரூலிங் கவர்மெண்ட். இப்போ நீங்க 2000 கொடுக்குறேன்ற வாக்குறுதி ஏற்கனவே கடன் சுமை அதிகமா இருக்கும் பொழுது இது எப்படி சமாளிக்கும்?
அவர்களுக்கு திறமை இல்லை, எங்களுக்கு திறமை இருந்தது. நாங்கள் வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது 5,18,000 கோடி தான் கடன் இருந்தது. எந்த சூழ்நிலை, ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு 40,000 கோடி செலவு செய்தோம். நாங்கள் திறமையாக நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாமல் நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம்.
அடுத்ததா 2-3 நாட்களுக்கு முன்னால மின்னம்பலம்னு ஒரு யூடியூப் சேனல்ல அமைச்சர் ஆ ராசா மாணவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்றாரு. விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி மின்னம்பலம் பத்தி ஒரு தகவல் சொல்றேன். மின்னம்பலம்ங்கிற யூடியூப் சேனல் 2015 வாக்கில் ஆரம்பிச்ச ஒரு DMK சார்பு ஊடகம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த மாணவர்களை எந்த மாதிரியான கேள்வி கேட்கணும்னு முன்கூட்டியே சொல்லியிருப்பாங்க. கவன் படத்தில் வரமே அது மாதிரி இந்த லட்சணத்தில் மாணவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு ராசாவால் பதில் சொல்ல முடியாமல் திணறுனது எல்லா ட்ரோல் சேனல்லையும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல இல்ல, வேங்கை வயலினுடைய டென்சிட்டியும் மணிப்பூர் டென்சிட்டி ஒண்ணு நினைக்கிறீங்களா?
இதற்கு இது பதில் இல்லையே.
எல்லாமே அநீதி அநீதி தானே சார்.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் படிச்ச பட்டம் பறக்க போகுது பார்.
என்னோட
சார் don't compare. நீங்க வந்து ஏன் புது கேளுங்க.
பொய்ய வழங்க ஆரம்பிச்சிட்டாமா?
கேளுங்க.
அதாவது பிளட் கேன்சர் வந்தாலும் ஒரே டேப்லெட், தலைவலி வந்தாலும் ஒரே டேப்லெட்டா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
நல்ல கேள்வி.